ஹர ஹர மகாதேவ. ஓம் நம சிவாய. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது சிவசாய கிருஷ்ணா ஆலயம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் ரூட்ல நம்ம காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுன்னு பார்த்தீங்கன்னா 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது இந்த கோவில். கரெக்டாக சொல்லணும்னா நரசிம்மன் நாயக்கம் பாளையம், சூர்யா நகர் அந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. இங்க இதோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவன் வந்து சுயம்புவா தோன்றி காசிலேருந்து இதோட நிர்வாகியான விஜயா அம்மான்றவங்க அங்கேருந்து எடுத்துட்டு வந்து இங்க ஸ்தாபனம் செஞ்சு சிறப்பாக அதுக்கான பூஜை வழிபாடுகள் எல்லாம் செஞ்சு எல்லாருக்கும் பலன் பெறும்படியா செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொரு சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா, இங்க நிறைய சுவாமிகளோட பிரதிஷ்டை இருக்கு. என்னென்ன உதாரணத்துக்கு என்னென்ன சுவாமிகள் பார்த்தீங்கன்னா, விநாயகர், முருகர், சிவன், வராகமூர்த்தி, தாயார், தட்சிணாமூர்த்தி, நவகிரகம், வாராகி, அங்காள பரமேஸ்வரி, கால பைரவர், துர்க்கை அம்மன், இது போன்ற பல சுவாமிகளோட பிரதிஷ்டை நடந்திருக்கு இந்த இடத்துல. இன்னொன்று சிறப்பம்சம், இப்போ 4வது வருஷத்தை ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. அதுக்கான பூஜைகள், அன்னதானம் எல்லாமே சிறப்பாக பண்ணி எல்லாரும் பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. இதோட மேலும் ஒரு சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலோட சிவன் வருஷா வருஷம் வளர்ந்துக்கிட்டே வராருன்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. இங்க வந்து நிறைய பேர் பல பலன்களை பெற்றிருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, திருமண தடை, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுக்கிற பாக்கியம், உடல் உபாதைகள் நீங்குதல், பணப்பிரச்சனைகள் தீருதல், இது போன்ற பல விஷயங்கள் இந்த கோவிலுக்கு வந்து நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. இங்க வந்து வியாழக்கிழமை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படின்னு சொன்னா, சிவ சாய் கிருஷ்ணர் 3 பேருமே ஒரே சந்நிதியில அருள் பாலிக்கிறாங்க எல்லாருக்கும். இங்க வியாழக்கிழமை வந்து ரொம்ப விசேஷம். அதை தவிர பிரதோஷத்தன்னைக்கு ரொம்ப விசேஷம். இன்னைக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், அன்னதானமும் உண்டு மதிய டைம்ல. ஸோ அதனால எல்லாரும் வந்து இந்த கோவில் வந்து தரிசனம் பண்ணி நல்ல பலன்கள் பெற்று நல்லாசியோட சுபிட்சமா இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு சிறப்பு இருக்கு. என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கோவில்லையும் இருக்கிற எல்லா சுவாமியும் இங்க இருக்கு.
விசேஷமா வாராகி அம்மன் இப்போ பார்த்தீங்கன்னாலே லேட்டஸ்டா வாராகி அம்மனோட அருள் வந்து உலகம் ஃபுல்லா பரவிட்டு இருக்கு. அதை தவிர கருப்பசாமி இருக்காரு, சப்த கன்னிகை இருக்காங்க. ஸோ மேலும் மேலும் இந்த கோவிலுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கிற சக்திகள் வந்து இந்த இடத்துல அமைஞ்சிருக்கிறதுனால இப்போ 4வது வருஷம் சிறப்பாக பூஜை எல்லாமே பண்ணியிருக்கிறதுனால நல்ல மேற்கொண்டு எல்லாருக்கும் நல்ல ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடிய சக்திகள் இந்த கோவில்ல இருக்கு. அதோட நிர்வாகியான விஜயா அம்மா அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆன்மீகத்துல ஈடுபாடு உள்ளவங்க, சிறப்பா செஞ்சுட்டு வராங்க. இந்த கோவிலோட பூஜையாகட்டும், நம்ம அன்பர்கள் ஆன்மீக அன்பர்களுக்கு சேவை செய்யறதாகட்டும் சிறப்பான முறையில செஞ்சுட்டு வராங்க. அதனால நான் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன், எல்லாரும் இந்த கோவிலுக்கு வந்து எல்லா சாமியோட அருளையும் பெற்று எல்லாரும் மேலும் மேலும் சுபிட்சமா லைஃப்ல நல்லா நல்ல இதுவோட ஆசீர்வாதம் பெற்று நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லா வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா கோவிலோட பேரு சிவ சாய் கிருஷ்ணா. சிவன், சாய், கிருஷ்ணர் 3 பேரும் ஒரே சந்நிதியில இருக்காங்க. சிவன் பத்தி நான் சொல்ல வேண்டியதுல உங்க எல்லாருக்குமே தெரியும். நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு இது இருக்கு. சாய்பாபாவோட, ஷீரடி சாய்பாபாவோட அற்புதங்களை நான் சொல்லி மாளாது, அவ்வளோ அற்புதங்கள் செஞ்சிருக்காரு. அவரோட மொத்த சுயசரிதைன்னு ஒண்ணு இருக்கு, சாய்பாபாவோட சுயசரிதை. அந்த புஸ்தகத்துல படிச்சீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அவர் வந்து கிருஷ்ணரோட எவ்வளவு தொடர்புடையவர்னு. பக்கத்திலேயே கிருஷ்ணரும் இருக்காரு. ஸோ இவங்க 3 பேரும் அருள் பாலிக்கிறப்போ அதோட வைப்ரேஷன் எப்படி இருக்கும்னு நீங்களே புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தவிர கால பைரவர் இருக்காரு. கால பைரவரோட அற்புதங்கள் என்னன்னா, நமக்கு வரக்கூடிய ஆபத்துகள், உதாரணத்துக்கு நம்ம வண்டியில போறோம், இவரை பிரார்த்தனை பண்ணிட்டு போனீங்கன்னா எந்த ஒரு ஆபத்தும் வராம நம்ம போக வேண்டிய இடத்துக்கு நிதானமா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம போய் சேர்றதுக்கு அருள் பாலிப்பார். வண்டியில போறதுக்கு மட்டும் இல்ல, எந்த ஒரு நல்ல விஷயங்கள் போறப்பவும் கால பைரவரை வேண்டின்னு போனா அவர் கூடவே நம்ம துணையா வந்து நம்மளை காப்பாத்தி கொடுப்பார். இதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ அதனால எல்லாரும் வந்து இந்த கோவிலுக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அருள் பெறுங்க, சுபிக்ஷமா இருங்க.